கட்டி கொடுத்து வந்த இடத்துல எப்படி இருப்பாங்களோ அதோட நான் நல்லா தான் சார் பார்த்துக்கிறேன்.
love பண்ணும்போது வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா கூட வாங்கி கொடுத்துருவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அது கேட்டா கூட அவங்க சொல்லுவாங்க காசு இல்லைம்மா அப்படின்னு. காசு இருக்கும், ரெண்டு பேருமே ஒரே ஃபீல்டு தான் சார் இருக்கோம். ரெண்டு பேரும் பாடுவோம், கச்சேரிக்கெலாம் போவோம் நிறையா. இப்போ கச்சேரிக்குன்னா நம்ம எப்படி போக முடியும்? நம்ம நார்மல் ட்ரெஸ்ல போய் பாட முடியாது. அதுக்கு தகுந்தது எல்லாம் வாங்கினா தானே சார் போய் பாட முடியும். அதுவும் வாங்கி தர மாட்டாங்க. நானும் கச்சேரி போய் சம்பாதிக்கிறேன்ல, அதுவும் வாங்கி தர மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்றாங்க சார் அவங்க.
அவங்க கேட்குறத வாங்கி கொடுக்குறேன். என்ன கொஞ்சம் லேட்டாக வாங்கி கொடுப்பேன்.
சார் வாங்கி கொடுப்பாங்க, ஆனா அதுக்கப்புறம் இவ்வளவு செலவாயிருச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா love பண்ணும்போது நான் சொல்லியிருப்பேன், ஆனா வாங்கி கொடுத்துருவாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இவ்வளவு செலவாயிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் இல்லை சார். கல்யாணம் ஆகி 3 மாதம் ஆகுது. இது வரைக்கும் 7 புடவை வாங்கி கொடுத்துருக்கேன் சார்.
7 புடவை இல்ல சார்.
கணக்கு வச்சிருக்காரு, பில்லு வச்சிருக்காரு.
என்ன கணக்கு வச்சிருங்க சார். வீட்டில் மட்டும் 17 புடவை இருக்குது சார்.
ஆ.
புடவை வாங்கி கொடுத்தாலும் அதை அப்படியே ஒழுங்கா வச்சுக்கிறது கிடையாது. மடிச்சு கூட வைக்கிறது கிடையாது. நான் தான் மடிச்சு வைக்கிறது. மாமா மடிப்போம் வந்துருச்சுனாலும் அதுக்கு வர மாட்டாங்க. அப்படி அதுலேயே 2 பேருக்கு சண்டை வரணும்.
அதே மாதிரி.